Praise the Lord. Good morning. இன்றைய ஒரு நிமிட வேத தியானத்திலே பலியினாலே உடன்படிக்கை செய். சங்கீதம் 50:5 பலியினாலே என்னோட உடன்படிக்கை பண்ணின என்னுடைய பரிசுத்தவான்களை என்னிடத்தில் கூட்டுங்கள் என்பார். பாருங்க, ஆண்டவர் என்னைக்கு சொல்றாரு, பலியினாலே என்னோட உடன்படிக்கை செய். பழைய ஏற்பாட்டுல இந்த பலிகள் அப்படின்னா ஒரு ஆடையோ ஒரு மாடையோ இல்ல புறாவையோ எடுத்து பலி செலுத்தி ஆண்டவரோடு உடன்படிக்கை செய்வாங்க. ஆனால் புதிய ஏற்பாட்டுல எனக்கு ஆண்டவர் சொல்றாரு, பலியினாலே என்னோடு கூட உடன்படிக்கை செய் அப்படின்னா தினமும் ஸ்தோத்திர பலி, ஜெப பலி, துதி பலி, இந்த பலிகளினால என்ன பண்ணுங்க, ஆண்டவரோடு கூட உடன்படிக்கை செய்யுங்க. உங்களையே நீங்கள் என்ன பண்ணுங்க, பலியா, ஜீவ பலியா என்ன பண்ணுங்க, ஒப்பு கொடுத்து ஆண்டவரோடு கூட உடன்படிக்கை செய்யுங்க. அதன் மேல் பிரியமா இருக்கிறாருங்க ஆண்டவர். டெய்லியும் வேதத்தையும் வாசிப்பதையும் துதிப்பதையும் ஜெபிப்பதையும் தன்னையே தன்னுடைய சரீரத்தை என்ன பண்ணுங்க, ஆண்டவருக்கு பலியா கொடுங்க. சரீரத்தில் ஆண்டவருக்கு தேவையான காரியத்தை செய்யுங்க, உலக பிரகாரமான காரியத்தை செய்யாதீங்க. அதுதான் பலி. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.